அனைவருக்கும் எங்களின் சேனலின் சார்பாக இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு நம் குடும்பத்திற்கு மிகவும் அவசியமான பதிவு தாங்க. நிறைய குடும்பத்துல நிறைய பேர் எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணிட்டோம், கோவிலுக்கு போயிட்டோம், தீப வழிபாடுகள், பூஜைகள், ஹோமம் இது எல்லாமே பண்ணிட்டோம். ஆனாலும் சில விஷயங்கள் எங்களுக்கு நடக்கவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்வதை கேள்விப்பட்டிருப்போம். இப்படி இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில நடக்காத விஷயங்கள் கூட நடத்தி தரக்கூடிய ரொம்ப ஒரு எளிமையான பிள்ளையாருடைய வழிபாடு தான் தெரிஞ்சுக்க போறோம். நிறைய பேர் நினைச்சுக்கலாம், சின்னதான ஒரு பூஜை தானே, இது எப்படி கை கொடுக்கும் அப்படின்னு கூட யோசிக்கலாம். ஏன்னா இந்த பூஜை வழிபாடு நம்ம வீட்டுல நம்ம எந்த டைம்ல பண்ண முடியும் அப்படிங்கிற நேரத்திற்கு ஏத்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் நீங்க ஆத்மாத்மா பூஜை பண்ணினாலே போதும். ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு, ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட வழிபாடு. ஏன்னா பிள்ளையாருடைய வேண்டுதல் பற்றின பல பதிவுகள் நம்முடைய சேனல்ல கொடுத்திருக்கிறோம். அதே மாதிரி தாங்க ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தேடு தான், ஆனா பவர்ஃபுல்லான ஒரு டெக்னிக் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருக்குமே தெரியும், பிள்ளையாரானவர் நமக்கு முழு முதற் கடவுள். எந்த இடத்துல இருந்து வேணாலும் எப்படி வேணாலுமே பிள்ளையாரை நாம வணங்கலாம். ஒரு சாணத்துல பிடிச்சு வைக்கலாம், இல்லாட்டி ஒரு மஞ்சள்ல பிடிச்சு வைக்கலாம். நம்ம கன்வீனியன்ட்டுக்கு ஏத்த மாதிரி பிள்ளையாரை பிள்ளையார் அப்பான்னு கூப்பிட்டா கூட போதும், நமக்கு ஏதாவது ஒரு ரூபத்துல டக்குன்னு நமக்கு உதவி பண்ணிடுவாரு. அந்த காரிய தடைகள் நமக்கு நிச்சயமாக தகர்த்து எறியக்கூடிய ஒரு வலிமை பிள்ளையாருடைய வழிபாட்டுக்கு இருக்கு. அதனால்தான் எல்லாருமே செய்யக்கூடிய இந்த எளிமையான பதிவை உங்ககிட்ட ஷேர் பண்றோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா பதிவுகளும் உடனுக்குடனே வரும். இப்ப வாங்க பதிவுக்குள்ள போகலாம். எல்லா வீடுகளிலும் ஒரு பூஜை இருக்கட்டும், ஒரு கல்யாணமா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் பண்றது, அப்படி எந்த விஷயமாக இருந்தாலுமே நம்ம செய்யக்கூடிய ஒரு முதல் விஷயம் என்னன்னா, ஒரு பேப்பர் எடுத்து நம்ம ஏதாச்சும் ஒரு பில் எழுதுனா கூட மேல நிறைய பேர் ஊனா போட்டு எழுதுவாங்க. இது பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் நிறைய பேருக்கு தெரியாமலேயே அந்த பிள்ளையார் சுழியை போட்டுடுவாங்க. எதற்காக இந்த பிள்ளையார் சுழி போட்டு நம்ம ஸ்டார்ட் பண்றோம்னா, எந்த ஒரு விஷயத்துலயுமே எங்களுக்கு அந்த நம்ம ஆரம்பிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயத்துல நமக்கு தடங்கல்கள் வரக்கூடாது, தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி தடங்கல்கள் வந்தா கூட அதை பிள்ளையார் பார்த்துக்குவாருங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பிள்ளையாருடைய அந்த சுழியை போட்டு நம்ம ஆரம்பிப்போம். அதனாலதான் இந்த பிள்ளையார் சுழிக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம் இருக்கும். அப்படிப்பட்ட பிள்ளையார் சுழி நம்முடைய வீடுகளில நம்ம ஒரு பூஜையா செஞ்சா நம்ம வழிபட்டாவும் நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்குங்க. இதற்கு நாம என்ன செய்யணும்னா, இது வந்து தொடர்ந்து 21 நாட்கள் இந்த ஒரு பூஜை பண்ணணும். நிறைய பேர் கேட்கலாம், பெண்கள் மாதவிடாய் காலங்கள்ல என்ன செய்வது என்று. அந்த மாதிரி டைம்ல உங்க வீட்டுல இருக்கிற கணவர்கிட்டயோ இல்லைன்னா குழந்தைகள் கிட்டயோ சொன்னால் போதும், ஒரு 5 நிமிடம் வழிபாடுதான். அப்படி வீட்டுல யாருமே செய்யல அப்படிங்கிறவங்க ஒண்ணுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த 5 நாட்களை ஸ்கிப் பண்ணிட்டு நீங்க அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டுல இந்த பிள்ளையாருடைய பூஜையை நீங்க ஆரம்பிச்சா போதும். எப்ப ஆரம்பிக்கிறதுனா நீங்க எப்ப வேணாலும் ஆரம்பிக்கலாம். சங்கடகரா சதுர்த்தி நாள் ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையில, இல்லை எங்களுக்கு பிரச்சனை தீவிரமா இருக்கு, இந்த பதிவை நாங்க இப்பதான் பார்த்தோம், நாங்க உடனே ஆரம்பிக்கலாம்னா தாராளமாக எந்த நாள் எந்த நேரம் எதுவுமே நீங்க பார்க்க வேணாமுங்க. பதிவை பார்த்த உடனே கூட செய்யலாம். இதற்கு நமக்கு என்ன தேவைன்னா, உங்க பூஜை அறையில சின்னதான ஒரு மனைப்பலகை. இப்ப நிறைய பேர் வீட்டுல சுவாமி ரூம்ல இப்படி பாக்குறப்பவே அந்த மரப்பலகை மாதிரி தான் இருக்கும், அந்த கபோர்ட்ல மாதிரி. ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எடுத்துக்கலாம். அப்படி இல்லாதவங்க சின்னதான மணப்பலகை எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிள்ளையார் சுழியை நம்ம டெய்லி வந்து அந்த இடத்துல சின்னதான கோலம் மாதிரி போடுவோம், அவ்வளவுதான். அப்ப கோலம் போட்டு டெய்லியும் இப்படி துடைக்கிறப்ப அந்த பலகை அப்படின்னா அதை வந்து நம்ம அப்படியே வந்து எடுத்துட்டு போய் டக்குன்னு க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். அதனாலதான் ஒரு மணப்பலகை மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கும். முதல்ல எந்த ஒரு வழிபாடுகள் பூஜைகள் பண்றதா இருந்தாலுமே பிள்ளையார் இந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிக்கிறதுங்கிறது தான் விசேஷமே. உங்ககிட்ட கொஞ்சம் மஞ்சள் மட்டும் இருந்தால் போதும். ஒரு வெத்தலையில இல்லாட்டி உங்க வீட்டுல குட்டி பித்தளை தட்டு இருக்குதுன்னா அந்த தட்டு மேல மஞ்சள் கொஞ்சம் பன்னீர் இல்லாட்டி பன்னீர் அப்படி ரெண்டுமே போட்டு குழைச்சிட்டு ஒரு சின்னதான ஒரு உருண்டை மாதிரி ஒரு பிள்ளையாரை அப்படி அந்த இடத்துல பிடிச்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு மேல ஒரு குங்குமம் மட்டும் நீங்க வச்சிடணும். இந்த மஞ்சள் பிள்ளையாரை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த மஞ்சள் பிள்ளையார் 21 நாட்களும் உங்களுடைய பூஜை அறையில அப்படியே இருக்கும். நாம எடுத்து மாத்த போறதே இல்லை. ஒரு தடவை நம்ம பிடிச்ச பிள்ளையார் நமக்கு அப்படியே இந்த பூஜை முடியிற வரைக்கும் நம்ம உங்களுடைய பூஜையில எந்தவித தொல்லைகள் எந்தவித தடங்கல்கள் எதுவுமே இல்லாம அந்த மஞ்சள் பிள்ளையாரை நம்மளை பார்த்துக்கிட்டுவாரு. அதனால்தான் முதல் வேலையை மஞ்சள் பிள்ளையார் ஒரு வெத்திலைக்கு அடியில வச்சுக்கோங்க. இல்லாட்டி ஒரு குட்டி பித்தளை தட்டுல வச்சுட்டு அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு உங்ககிட்ட என்ன புஷ்பம் இருக்கோ நீங்க டெய்லி மாத்தி மாத்தி வைக்கலாம். இல்லைன்னா ஒரு 10 ரூபாய் கொடுத்தாச்சும் ஒரு அருகம்புல் ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து டெய்லி ஒரு ரெண்டே ரெண்டு அருகம்புல் நீங்க ஒரு தடவை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டாலே போதும். டெய்லி ரெண்டு ரெண்டு அருகம்புல் வைக்கலாம். இந்த பூஜை எப்போ பண்றது அப்படின்னா, ஒன்று காலையில இருக்க நேரத்துல செய்யலாம். எந்த டைம் வேணாலும் பிரம்ம முகூர்த்த டைம்ல வந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா ஃப்ரீ ஆயிட்டு அந்த டைம்ல பண்ணலாம். இல்லாட்டி மாலை நேரத்துல பண்ணிக்கலாம். அப்படி எந்த நேரத்துல வேணாலும் நமக்கு பூஜை பண்ணிக்கலாம். சாயங்கால நேரம்னா இருந்தா ஒரு 5:30 மணியில இருந்து அதிகபட்சமா ஒரு 7 மணிக்குள்ள காலையில அதே மாதிரி தான் உங்களுக்கு ஏத்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனா தொடர்ந்து 21 நாட்கள் இந்த பூஜை பண்ணணும். இப்படி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சதுக்கு அப்புறமா பக்கத்துல ஒரு பிள்ளையாரை நம்மளை வந்து ஆத்மாத்மா ஏத்தி தனியா ஒரு சின்ன அகல்ல ஒரே ஒரு தீபம் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு ஒரு தீபம் நீங்க ஏத்தி வச்சுக்கோங்க. அவ்வளவுதான். இந்த மணப்பலகையில நம்ம பிள்ளையார் சுழி, அதாவது இந்த ஊனா மாதிரி போட்டு அடியில 2 கோடு போட்டு சின்னதான ஒரு புள்ளி இருக்காங்க. ஸோ இதுதான். இதுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம எல்லா வீட்டிலும் பச்சரிசி இருக்கும். பச்சரிசியை மட்டும் கொஞ்சமா மிக்சியில போட்டு நீங்க நல்லா அரைச்சிக்கிட்டு அந்த மாவுல தான் அந்த மணப்பலகையில 21 ஊனா போடுவோம். அதாவது 21 பிள்ளையார் சுழி நீங்க போடுறீங்க. இவ்வளவுதான் நீங்க பண்றீங்க. 21 நாட்கள் 21 முறை இந்த பிள்ளையார் சுழியை வரைஞ்சிட்டு உங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயங்கள், பிரச்சனைகள் என்ன உங்களுக்கு நடக்கணுமோ, எதுல காரிய தடைகள் வந்துகிட்டே இருக்கோ, எந்த விஷயம் நடக்கவே மாட்டேங்குதோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் பிள்ளையார்கிட்ட நீங்க நல்லா ஆத்மாத்மா வேண்டி, எங்களுக்கு இந்த விஷயத்தை நடத்தி கொடு பிள்ளையார் அப்பா அப்படின்னு வேண்டி இது மாதிரி ஊனா போட்டு அந்த பிள்ளையார் சுழியில மஞ்சள் குங்குமம் மட்டும் நம்ம வச்சுக்கிட்டு அவ்வளவுதான். நீங்க சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியமா வைக்கிறீங்களோ அதை வச்சுட்டு, இல்லை ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், இல்லாட்டி 2 பழங்கள் வைக்கலாம், இல்லாட்டி வேற நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கும் அது மாதிரி கூட வைக்கலாம். இப்படி எளிமையான முறையில நீங்க பண்ணலாம். உங்களுக்கு எல்லா காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆகும் இல்லை, அப்போ வந்து அந்த நாள்ல வந்து பிள்ளையாருக்கு நம்ம வீட்டில் ஸ்பெஷலாக மோதகம் பண்ணி வைப்பது, சர்க்கரை பொங்கல் வைப்பது, இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் இந்த 21 நாட்களுமே உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு நிவேதனம் மட்டும் வச்சா போதும். என்ன மந்திரங்கள் சொல்லலாம்னா, ஓம் கம் கணபதியே நமக அப்படி சொல்லலாம். இல்லாட்டி விநாயகர் அகவல் இருக்கும், இல்லாட்டி காரிய சித்தி மாலை இருக்கும். இதுல எந்த பாடல்கள் எப்பவுமே மாலைன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் இருக்கும். அந்த பாடலை யார் ஒருத்தவங்க பூஜையில நம்ம விநாயகருக்கு தொடர்ந்து வந்து ஒரு 7 நாட்கள் 21 நாட்கள் எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் ஒரு காரியம் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அந்த ஒரு பாடலை மட்டும் நம்ம பாட ஆரம்பிச்சா போதும். பூஜையில நிச்சயமாக பிள்ளையார் வந்து அந்த காரியத்தை வெற்றி பெற செய்வாருன்னு ஐதீகங்கள் இருக்குங்க.
அதனால இது மாதிரி பூஜை நேரத்துல எளிமையான மந்திரங்கள் சொல்லுங்க. காரியசித்தி மாலை நீங்க படிக்கலாம். இப்படி நம்ம டெய்லி 21 நாட்கள் 21 முறை இது மாதிரி பிள்ளையார் சுழி போட்டு நாம பூஜை பண்ணணும்னா நிச்சயமாக நம்ம எந்த ஒரு காரியத்துக்காக வேண்டுமோ அந்த காரியத்துல கண்டிப்பா சக்சஸ் கொடுக்குவாங்க. இப்ப டெய்லியும் நம்ம அந்த பலகையில இருக்கக்கூடிய கோலத்தை மாத்தணும்னு சொல்லி இருக்கும். அப்படி இருக்கிறப்ப அந்த கோல மாவுல கோலம் போட்டுட்டு அதை எடுத்துட்டு கால்படாத இடத்துல இல்லைன்னா மரத்திற்கு கீழே நீங்க போட்டுடலாம். டெய்லி நல்லா ஒரு துணி வச்சு துடைச்சிட்டு டெய்லி இதே மாதிரி இந்த பிள்ளையார் சுழி 21 முறை நீங்க போட்டு நம்ம ஒரு பிரசாதம் வச்சு ஒரு தீபம் ஏற்றிட்டு பிள்ளையாருக்கான மந்திரத்தை படிக்கிறப்ப கண்டிப்பா சக்சஸ் ஆகும். 21 நாட்களுக்கு அப்புறமா அந்த மஞ்சள் பிள்ளையார் இருக்காங்க, அதை எடுத்து தண்ணீர்ல கரைச்சிட்டு நீங்க உங்க வீட்டுல துளசி செடி இல்லை வேற ஏதாவது செடிகள் இருக்குன்னா அந்த செடிகளில் விட்டுடலாம். இவ்வளவுதாங்க. நீங்க கண்டிப்பா நம்பிக்கையோடு இந்த பிள்ளையாருடைய இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. இது வரைக்கும் நடக்கலைங்கிற ஒரு விஷயத்தை கூட இந்த பிள்ளையார் சுழி பரிகாரமானது நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். நம்பிக்கையோடு பிள்ளையாரை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்க. தும்பிக்கையான் என்றென்றும் நம்மை கைவிடவே மாட்டாங்க. இந்த பதிவு கண்டிப்பா பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். நம் பதிவு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.